அப்படியே கொஞ்சம் தின்னுக்க. பார், முழுசா காஞ்சனாவா மாறி இருக்கும் உங்கள் சாந்தாவை பாருங்கள். இங்க திரும்ப, இங்க திரும்ப திரும்ப. சாப்பாட்டுக்கு பீட்ரூட் நறுக்கி பொரியல் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்ன ஆளு பீட்ரூட் பொரியல் மட்டும் வச்சாலும் பரவாயில்ல, இது என்னது முகத்து மொத்தம் அப்பி வச்சிருக்கிறீ, இது என்னது இது?
என் ரகசியம் எல்லாம் தெரிஞ்சு வீணாய் போச்சே. என் என்னது என்ன என் ராஜதந்திர அத்தனையும் வீணாகி உடைந்து விட்டதே.
வீணாகி விட்டதே அப்படின்றியா? இந்த பீட்ரூட் பொரியல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தானே உள்ள வந்தேன். நாங்க என்னடா கொஞ்ச நேரம் சரட்டு சரட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சு, இப்ப கழுவுற சவுண்டு கேக்குது, அதுக்குள்ள நறுக்கியாச்சாட்டு தான் நான் போய் வீடியோ எடுத்துட்டு வந்தேன். என்ன ஒரு அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கிற. நேத்து நீ 1 கிலோ பீட்ரூட் வாங்கின பத்தியா, அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ இதை அழுத்துக்கு தான் வாங்குவேன்னு.
ஏங்க பீட்ரூட் எங்க வீட்டுல பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் பேஸ்வாசல், பீட்ரூட் லிப்பாமு இப்படி எல்லாம் உண்டாக்க போறேங்க. இனி எல்லாமே பீட்ரூட் சோப்பு கலர்ல வர்றதானே. அதனால பழைய
இப்ப பாக்குறதுக்கு இந்த துண்டு கலரும் உன் முகத்து கலரும் ஒன்னா இருக்குது பாக்குறதுக்கு.
அவ்வளவு கலர் ஆயிட்டேனா?
அவ்வளவு செகப்பா இருக்கிற சந்தா.
அந்த பீட்ரூட்டு அந்த நீரை எடுத்து முகத்துல தேய்ச்சிட்டு கழுவுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ம்
சரி நம்ம பொருள் தானே, காசா பணமா கொஞ்சத்தை எடுத்து சீவி விட்டு அந்த நீரை எடுத்து தேய்ச்சி பார்ப்போமேன்னு தேய்ச்சிக்கிறது.
ம்
இவர் இன்னைக்கு பார்த்துக்கிட்டாரு, இல்லைன்னா நான் சீக்கிரட்டா செஞ்சிருப்பேன் அப்படின்னு.
சரி சரி சரி. <laughs> இல்ல பீட்ரூட்டு எப்பவுமே என்கிட்ட பீட்ரூட் வந்து 1/4 கிலோக்கு மேல நாங்க வாங்கினதே இல்லைங்க. இப்ப கொஞ்ச நாள்லாம் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு சொன்னேன்.
இப்பெல்லாம் கொஞ்ச நாள்
நேத்தும் இதே மாதிரி 1 கிலோ வாங்கும் போதே நான் நினைச்சேன், என்னடா 1 கிலோ பீட்ரூட் வாங்குறோம், வாரத்துல ஒரு நாள் தான் நமக்கு பீட்ரூட் பொரியல் வருது என்னன்னு நான் யோசனை பண்ணா.
அது ஒண்ணும் இல்ல, காலையில வெளில நான் ஒரு பீட்ரூட்டு கொஞ்சோண்டு 2 நெல்லிக்காய் ஒரு கேரட்டை போட்டு அடிச்சு அப்படியே வடிகட்டி அப்படியே குடிச்சிருவேங்க.
ம்
அது காலையில அது கொஞ்ச நாளா இல்ல, ஒரு 6 மாசமா குடிச்சிட்டு தான் இருக்கேன். அதுக்கு பேர் ABC ஜூஸ்ன்னு சொல்லி இந்த யூடியூப்ல பார்த்தேன்.
ம் யூடியூப்ல பார்த்துருப்பேன்.
அதுல பார்த்ததுல இருந்து நம்ம பார்த்ததெல்லாம் தான் யூடியூப்ல ட்ரை பண்றது தானே நம்ம வேலைகளே.
ஆ
இதுக்கெல்லாம் என்ன அதிக காசு தேவையில்லை இல்ல, அதனால கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ரைட்டுமா.
நல்லா வந்தா நல்லா வரட்டுமே, பிளட் ஊறுனா நல்லது தானே அப்படின்னு.
ம் வெளுக்கிறதுக்கு உலகத்துல என்னெல்லாம் நாங்க ஆம்பளைங்க எந்த காலத்துலயாச்சும் வெளுக்கணும் நாங்க ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் எடுத்திருக்கோமா? யோசிச்சு பாருங்க.
ஆம்பளைங்க கண்ணுக்கு நாங்க அழகா இருக்கணும்னு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
<laughs>
அநேகமா உங்க கண்ணுக்கு நாங்க அழகா தெரிஞ்சாதான் எங்களை சுத்தி சுத்தி வருவீங்க, இல்லைன்னா ஊரா முன்னாடியில சுத்தி சுத்தி
ஓ ஏய்
அதனாலதான் அவ பொண்டாட்டியா இருக்கிற நாங்க எங்களை கொஞ்சம் என்ன கேர் பண்ணி அழகுபடுத்துக்க ட்ரை பண்றோம்.
ஓஹோ! ட்ரை பண்ணுங்க.
ஆனா என்ன செஞ்சாலும் நாங்க அழகாக போறது கிடையாது. பட் இருந்தாலும் முயற்சின்னு ஒண்ணு இருக்குல்லங்க, அதை செஞ்சு பார்க்கலாம், தப்பு கிடையாது.
ம். ஆமா. நான் அந்த பக்கம் வந்துடவா?
வாங்க.
வேண்டாம்னா சொல்லுவேன்.
இந்த கோலத்துல என்னைய காமிச்சு வச்சிருக்காங்களே.
<laughs> இல்ல, என்னைக்கு இத்தனை மாசமா 6 மாசத்துக்கு மேல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, டெய்லி பீட்ரூட் வாங்கிட்டு வந்து குடுக்கறனே ஒரு மனுஷன், சரி இவருக்கு கொஞ்சத்தை எடுத்து முகத்துல தேய்ச்சி வைப்போம்னு கொஞ்சமாச்சும் உனக்கு தோணுச்சா? உன் புருஷனை அழகா ஆக்கணும்னு கொஞ்சமாச்சும் உனக்கு தோணுச்சான்னு கேக்குறேன்.
அழகுக்கு யாராவது அழகு சேர்ப்பாங்களாங்க? எங்க முத்து இயற்கையிலே சும்மா ஆண் அழகன். கவுத்து விட்டு வச்சு
மச்சான் சாத்து மச்சான்டா அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இயற்கையிலே அழகா இருக்கிற அவங்களுக்கு அழகு சேர்க்க தேவையில்லை. இதுதான் வேணும்னு சொல்லியிருந்தா நானே செஞ்சு கொடுத்துருப்பேன். இதுக்கு இப்படி வீடியோ போட்டு என்னை காட்டு குடிக்கணும்னு அவசியம் இல்லையே.
என்னமா காட்டி கொடுத்தேன், நீ என்னத்த காட்டி கொடுத்துட்ட, நீ என்ன தப்பு பண்ணிட்ட, நான் உன்னை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் பாரு.
பரவாயில்ல. இனிமேல் என்ன இது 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 கழுவினதுக்கு அப்புறம் வந்திருக்கலாம். ஆமா, கழுத்துக்கும்
ஆனா சிகப்பு கலர்ல இங்க கழுத்துக்கும் முகத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது பத்தியா? அப்ப இந்த சிவப்பு கலர்ல ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? முகம் துண்டு கலர்ல ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவ?
அப்படியெல்லாம் ஆகாது, அப்படியெல்லாம் ஆகாது. கொஞ்ச நேரம் ஒரு சோப்பா இருக்கும், அப்புறம் சரியா போயிடும்.
அப்ப கூட பாத்துக்க, நாங்க வந்து என்னைக்குமே பெண்களை ஏமாத்த கூடாது. இயற்கையா நாங்க இருக்கிற கலரை தான் காமிக்கணும். பெண்களை வந்து அழகா இருக்கிற மாதிரி காட்டி ஏமாத்த கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா நீங்க நிறம் கம்மியா இருந்தாலும் இந்த மாதிரி அழகுபடுத்தி அழகா காமிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
எப்படி சொல்றது, கடையை என்னைக்குமே கூட்டி விருத்தியாக்கி, கடை அதாவது கடையோ வீடோ கூட்டி நீட்டா வச்சா தான் அழகா இருக்கும். அது மாதிரி பொண்ணு பார்க்க கொஞ்சம் தலையெல்லாம் சீவி அழகா இருந்தா தான் பார்வைக்கு உங்க கண்ணுக்கு நாங்க கவரப்படுவோங்கிறதுக்காகவே நாங்க எங்களை அழகுபடுத்திக்கிறோம். மத்தபடி நாங்க அழகா ஆகணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எங்களை அடுத்தவங்களுக்கு அழகா தெரியணுமே, தெரிய வைக்கணுமேங்கிறதுக்காக.
என்னென்ன கதை கட்டுறா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரி.
எப்படி நீங்க கேள்வி கேட்டு விட்டீங்க, நம்ம என்னத்தையாவது சொல்லி முடிக்கணும்ல.
கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற அந்த மாதிரி ஆயிப்போச்சு கதை. என்னன்னு இவ பண்ற அட்ரியத்துக்கு இப்ப கடைசியில நமக்காகத்தான் பண்றாங்களாம், இல்லாட்டி பண்ண முடியும் எங்களுக்கு. நீங்க கருப்பா இருந்தாலே போதும்னு சொன்னா விட்டுருவீங்களா?
ஹலோ, நான் உங்களுக்காக பண்ணேன்னு சொல்ல, பசங்க எல்லாம் பாக்கணுமே.
ஹலோ, சந்தோஷமா சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஒரு புருஷனுக்கு இவ்வளவு பெரிய கேவலம் தேவையே கிடையாது. இதை விட ஒரு பெரிய கேவலம் எதுவுமே கிடையாது.
இது கேவலம் கிடையாது.
யோ, நீ பாக்குறதுக்கு இல்லையா, பசங்க பாக்குறதுக்கு சொன்னா அது என்ன அர்த்தம்?
இல்ல, அப்படி இல்ல, எப்படி சொல்றது தெரியும்.
சந்தா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியா? தேவையில்லாத எனக்காச்சும் ஒரு பேச்சு.
ஆமா, தேவையில்லாம என்னத்தையாவது சொல்லி விட்டுட்டு இங்க உள்ளவங்களுக்கு ஓட போறாங்க. எல்லாம் விட்டேன்.
பாத்துக்கங்க பாத்துக்கங்க, நான் எதுவுமே சொல்ல கிடையாது, எல்லாம் அங்க இருந்து வெளியில வருது. பாத்துக்கங்கப்பா பாத்துக்கங்க. அதுக்கு மேல நான் எது
இது சும்மா உள்ளுலாக்கி அப்படி சொல்லி பார்த்தாவது உள்ள இருந்து காண்டு வருமான்னு பார்த்தேன், வரல. பேசுனாத்தே காண்டாவும்.
காண்டா ஆகுறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் காண்டா தான் இருக்குது.
இருக்கு. இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையே யார்கிட்டயும்.
ஒண்ணும் இல்ல.
பேசும்போது காண்டா இருந்தாலும் பரவாயில்ல.
அதாவது <clears throat> அழகுன்ற ஒரு அழகு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது வந்து இங்க கிடையாது, இங்க மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிற ஆளுதான். பாக்கி எப்படியோ இல்லையோ, அந்த நாய் கூட குளிக்கிருச்சு, நான் அப்படித்தாங்க நினைக்கிறேன்.
கண்டிப்பா உண்மைதான்.
அழகு அப்படின்றது வந்து இங்க கிடையாது, இங்க இருக்கு. ஏன்னா நம்ம வந்து என்னைக்குமே இப்படி பார்த்தோன்னே அழகா இருக்காங்கன்னு கண்ணு சொல்லாது, மைண்டு சொல்லும். அது மனசுல நினைச்சுதான் நமக்கு சொல்லும், அந்த பொண்ணு அழகா இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அந்த உடம்பு பார்த்து சொல்றோமோ இல்லையோ, நான் வந்து அவங்களுடைய மனசையும் அந்த குணத்தையும் பார்த்து தான் நான் சொன்னேன்.
கண்டிப்பா என்னைய வந்து எங்க முத்து மனசை பார்த்துதான் புடிச்சிருந்திருக்கு. அதனாலதான் செட்ல வந்து
என்னம்மா பண்ற?
தொடச்சேன் தொடச்சேன். சிவப்பு ரொம்ப சிவப்பாயிருச்சுன்னு நீங்க சொல்லணும்.
சிவப்பு ஆயிப்போச்சு, துண்டு கலருக்கு ஆயிப்போச்சு. போமோ இன்னும் வெளியில வெயில்ல போனா என்ன முகம் மட்டும் இப்படி சிவப்பு கலர்ல இருக்குது அப்படின்னு சொல்லத்தான் போறாங்க.
அது கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும்.
பாத்துக்கிட்டேன்.
கொஞ்ச நேரத்துல சரியா போயிருங்க, பயந்துராதீங்க.
ஆமா, பயப்பட மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி எத்தனைய பாத்துருப்போம் நாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி ஓகேங்க, காலையிலே இவங்க என்ன கூத்து பண்றாங்கன்னு காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்து விட்டேன். சரி ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்ங்க.